எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரு, வாடகை 7000, அட்வான்ஸ் 50,000 சொல்கிறாங்க. இது ஹால். ஹால் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. வீடு சிங்கிள் பெட்ரூமாக தான் அமைந்துள்ளது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. பெட்ரூம், ஹால், கிச்சன் எல்லாமே நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. அடுத்து இது கிச்சன். குடிக்கிற தண்ணிலாம் ஓரளவு பியூர் வாட்டராகவே இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் காவேரி நகர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 200 மீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. ஜங்ஷன், பஸ் ஸ்டாப்பு, அழகு ஜோதி ஸ்கூல் எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீட்டிலேருந்து அமைந்துள்ளது. அடுத்து இது வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டு, ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வாஷிங் மிஷினுக்கும் ப்ரொவிஷன் வச்சுருக்காங்க. துணிலாம் காய வைக்கணும்னா பின்னாடி வாசலும் இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். கிரவுண்ட் ஃப்ளோரு, சிங்கிள் பெட்ரூமு, கிழக்க பார்த்த வீடு. வாடகை 7000, அட்வான்ஸு 50 ரூபா சொல்கிறாங்க. அதேமாரி இடம் வாங்குற விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசி தொடர்புடுங்க. நன்றி, வணக்கம்.